அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பன்னுருட்டி பாவலன் கவிஞர் சுந்தர பழனியப்பன். 15/8/2024 சுதந்திர தின விழாவை முன்னிட்டு சுதந்திர தின விழா சிறப்பு பட்டிமன்றமாக அனைத்துலக பொங்கு தமிழ்ச் சங்கமும் அன்னை வேளாங்கண்ணி தொழில்நுட்ப கல்லூரியும் இணைந்து நடத்திய பட்டிமன்றத்தின் தீர்ப்பிலிருந்து ஒரு பகுதி உங்களுக்காக. இன்றைய உணவு முறை மக்களை செம்மைப்படுத்துகிறதா சீரழிக்கிறதா? செம்மைப்படுத்துகிறதே என்று பேசுவதற்காக முகமது ஹரீஷ் அவர்களும் சாந்தி அவர்களும் திருமால் அவர்களும், சீரழிக்கிறதே என்று பேசுவதற்காக பீர் முகமது அவர்களும் செல்வசக்தி அவர்களும் பார்த்தி பிரபு அவர்களும். ஆக பல்வேறு கருத்துக்களை எல்லாம் முன்வைத்திருந்தாலும் கூட இன்றைய உணவு முறை மக்களை சீர்படுத்துகிறதா செம்மைப்படுத்துகிறதா தீர்ப்பு சொல்லணும். முதலில் உணவே மருந்து, மருந்தே உணர்வு, மருந்தே உணவு என்பதை உணர வேண்டும். ஒரு பக்கம் ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை கும்பல் நெரிச்சு தள்ளுறான், ஒரு பக்கம் டயட்டு தொப்பையை குறுக்கிறதுக்காக கொலஸ்ட்ரால் சரியாகிறதுக்கு ஓடுறான் நடைப்பயிற்சின்னு சொல்லிட்டு. இப்படியாக வாழ்க்கை முறை கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி அப்பா அம்மாலாம் 60 70 80 100 வயசு வரலும் வாழ்ந்தாங்க. இன்றைக்கு சிறு பிள்ளைகள் கூட பூ பெய்தக்கூடிய வயது என்பது குறைந்து போனது. பெண்களுக்கு குழந்தை இல்லாத மலட்டுத்தன்மை என்பது இங்கே நிறைந்து காணப்படுகிறது. ஆக அந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டத்திலையும் பிறந்த குழந்தைகளுக்கு இந்த உணவு இந்த நேரத்தில் கொடுத்தா ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு பார்த்து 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 குழந்தையை பொத்தி பொத்தி வளர்த்த காலம் போய் இன்றைக்கு 2 வயசு குழந்தை கூட சிக்கன் கொடுத்தா தான் சோறு தின்னுங்கிற சூழ்நிலைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த காலத்தில் உணவு முறையெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். வாழை இலை பரப்பி அதில் சாதம் வச்சு பருப்பு பொடி வச்சு நெய் வச்சு சாம்பார் போட்டு ரசம் போட்டு கூட்டு போட்டு மோர் போட்டு அவியல் கூட்டு போட்டு பொரியல் போட்டு மசியல் போட்டு வடை அப்பளம் பாயாசம் இத்தனை ஐட்டங்கள் ஊறுகாவோடு கொடுத்து உடலை பேணி காத்தது அந்த காலம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதுக்கும் மேலே ஒரு படி போய் பார்த்தீங்கன்னா வரகு சோறு, சாம சோறு, தினை சோறு, கூழ், களி இப்படியும் சாப்பிட்ட நிலையும் மாறி உணவில் ஊட்டச்சத்து இருந்தது முன்பு. இப்போ இருக்குதான்னு கேள்விக்குறிதான். இன்றைக்கு கொழுப்புகள் மட்டுமே மிஞ்சி மிகையாகி இருக்கிறது. இன்றைக்கு துரித உணவும் சொல்கிறான், உடனே சாப்பிட தூண்டுது, நாக்கில் எச்சி ஊறுது. மணிவாத்தியாரும் என் நண்பர் இருந்தார். அவர் வீட்டுக்கு போயிட்டு இருந்தான். அவங்க பையன் 4ஆம் கிளாஸ் தான் படிக்கிறான். அவங்க அம்மா சொல்கிறாங்க, தம்பி வாடா சாப்பிட்டு போடா அப்படின்ட்டாங்க. சாப்பாடு வேணாம் ஒன்றும் வேணாங்கிறான். சார் அவன் என்ன பண்ணுறான் பாருங்க அப்படின்னாரு. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா, தம்பி முட்டை தோசையாக சாப்பிட்டு போயேன்டா அப்படின்னா, முட்டை தோசையா, சரி சரி கொடு அப்படின்னு சொல்கிற நிலை. ஆக அந்த நாக்கு என்பது அடிமையாக்கப்பட்டு கிடக்கிறது துரித உணவின்பால். அப்போ அந்த இப்போ இருக்கிற ஃபாஸ்ட் ஃபுட்லாம் பாருங்கள், burger, chicken, pizza, hamburger, cheese burger, sandwich, milk shake, McFin, burrito, taco, hot pick, bacon, Donald's, chips, noodles, எத்தனை எத்தனை உணவு உடனடியாக துரித உணவுகள், ஜங்க் ஃபுட்ஸ்லாம் இப்போ என்ன சொல்கிறாங்க, மன அழுத்தத்தை ஏற்படுகிறது, குறைந்த கால வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது. கொஞ்ச நாள் தான், 35 வயசில் ஹார்ட் அட்டாக்கு.
முந்தைய உணவு உடல் வளர்ச்சியை செம்மைப்படுத்தியது என்றாலும் அதை அப்படியே பின்பற்ற வேண்டிய நிலையில் நாம் இல்லை. ஏன்னா அந்த உணவையே சாப்பிட்டுட்டு எத்தனை காலம்தான் சாப்பிட முடியும்? இன்றைக்கு உணவு முறையிலும் மாறுவோம். நம் கலாச்சாரம், பண்பாடு, வேகம், வாழ்க்கை ஓட்டம், இதற்கெல்லாம் நம்ம மாறுவோமே அப்படின்னு உணவு முறை. பார்த்திங்கன்னா என் பொண்டாட்டிக்கிட்ட கேட்பேன், சட்னி, கார சட்னி இருக்குதா? ஆ இருக்குது. தக்காளி சட்னி இருக்குதா? ஆ இருக்குது. பொட்டுக்கடலை சட்னி இருக்குதா? இருக்குது. ஆக உடலை சீரழிக்கக்கூடிய அத்தனை விதமான சட்னியும் அந்த ஃப்ரிட்ஜு தாங்கிட்டு இருக்குது. அந்த ஃப்ரிட்ஜுங்கிறது ஒரு கொடுமையான ஒரு வியாதியை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு கொலை கூடம். அந்த இடத்துல உற்பத்தி ஆகக்கூடியது தான் வியாதியே. ஆக பசி ருசி முக்கியம். பசி இருக்கணும், ருசியும் இருக்கணும். மீன் குழம்பு சுண்டை வச்சு முத நாள் சாப்பிட்டது போக மீதி எடுத்து சட்டியில் ஊற்றி அப்போ முடிஞ்ச வேலை முடிஞ்ச அடுப்பில் வச்சு அம்மா வச்சுட்டாங்கன்னா மறுநாள் அந்த குழம்பு எடுத்து சாப்பிட்டா அத்தனை சிறப்பாக இருக்கும். காலத்தின் அருமை கருதி நாம் தீர்ப்பு சொல்ல வேண்டிய நிலையில் சர்க்கரை கொழுப்பு இரண்டும் சரிசமமாக இருக்கணும். அப்படி ஒன்று மிஞ்சினாலும் கூட கற்றல் நினைவுத்திறனை இல்லாமல் செஞ்சிடும்னு ஆராய்ச்சி சொல்லுது. முன்பு சுட்டு திங்கிற உணவை வந்து ஏளனமாக பேசினவன் தான் இன்றைக்கி தந்தூரின்னு சொல்லி கொடுத்துட்ருக்குறான். முன்னாடி ஐடிஐ படித்தவன் யாராவது ஊரில் இருக்கான்னா ஏதோ ஒருத்தன் ரெண்டு பேரை காட்டினாங்க, அது இன்ஜினியர் நிலைமைக்கு வந்தது. இன்றைக்கு டாக்டர்னால் வீடு பூரா வீட்டுக்கு ஒரு டாக்டர் உருவாகக்கூடிய அளவு நாம் டாக்டர் வச்சுருக்கோம். சர்க்கரை அளவு 450 இருந்த பேர் இத்தனை டாக்டருக்கு நம்ம வைத்தியம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இல்லை இல்லை குறைச்சிருங்கன்னு சொல்லி குறைந்த அளவை வச்சு இன்றைக்கு வியாதியாக மாற்ற இருக்கக்கூடிய உணவு முறை நம்மக்கிட்ட இருக்குது. சீரழிக்கிறதா செம்மைப்படுத்துகிறதா ரெண்டு பேரும் ஆகச்சிறந்த பேச்சை கொடுத்துருக்குறாங்க. அதில் ஒரு கடைசியில் ஒரு பாடலோடு நான் நிறைவு செய்கிறேன். நித்த நித்த நெல்லிச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்கா, நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா, நெஞ்சிக்குள்ள வந்த நினப்பு வந்து மயக்குதையா. அதில் பாருங்க, பச்சரிசி சோறு உப்பு கருவாடு, சின்னமனூர் வாய்க்கா சேறு கண்ட மீன், குருத்தான முளைக்கீரை வாடாத சிறுக்கீரை, நினைக்கையிலே எனக்கு எப்போ எச்சு ஊறுது, அதை அள்ளி தின்ன ஆசை வந்து என்ன மீறுது. நித்த நித்த நெல்லிச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய், நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா, நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு என்ன மயக்குதையா. சரியான ஒரு பாட்டு. இந்த பாட்டை வச்சு தான் தீர்ப்பு சொல்ல போகிறோம். ஆக அன்றைய உணவு முறைகள் நம்மை வாழ்க்கையை சீர்படுத்தியிருந்தாலும் கூட இன்றைய உணவு முறைகள் நம்மை அந்த சமுதாயத்திற்கேற்ப கால சூழ்நிலைக்கேற்ப நம்ம மாற்றிக்கிட்டு இருக்கோம். அதான் உண்மை. ஆக இன்றைய உணவு முறைகள் 99.9% நமக்கு தேவையான காலகட்டத்திற்கேற்ப உணவை நாம் உட்கொண்டு இருந்தாலும் கூட இந்த உணவு முறை என்பது இன்றைய உணவு முறை மக்களை சீரழிக்கிறதே என்று நல்ல தீர்ப்பை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.